தன் மகள் வயதை ஒத்த நடிகை திருமணம் செய்து கொண்டார். தூக்கிலே தொங்கிவிட்டார். கேமராமேன் ஓட்டிட்டார், இது வேற ஆள் இல்லை. அப்போ எனக்கு துணைக்கு வந்தாரு. சாரி எல்லாத்துக்கும் பயன்படுறாருன்னு சொல்லி அவர் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இன்னமும் சிங்கிளாகவே இருந்து கொண்டு நடிகைகளை மேய்ந்து கொண்டிருக்கிறார். அவர் PARTY க்கு எந்த நடிகை அழைத்து சென்றாலும் வீடியோ எடுத்து வெளியிடுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். ஆனா ஆக்சுவலா நடந்த கல்யாணமே இல்லை, அது ஒரு ப்ரமோஷன் அவ்வளவுதான் என்று சொல்லி தடாலடியாக அந்த திருமணத்துக்கு பிரேக்கப் பண்ணிவிட்டார். ஐஸ்வர்யா ராஜேஷுடன் சேர்ந்து வாழத் தொடங்கினார். வீட்டில் குழப்பம் ஏற்பட்டது. இதன் காரணமாக ஐஸ்வர்யா ராஜேஷுடன் இருந்த தொடர்பை துண்டித்துக் கொண்டார். சிம்ரனுடன் வாழ்க்கை நடத்தினார். andrea வுடனும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். தன்னுடைய பெற்றோர்களிடம் அழைத்து சென்று, குடும்பத்தினரிடம் அழைத்து சென்று andrea வை அறிமுகப்படுத்தி வச்சார். இப்போ வேற ஒரு நடிகருடைய மனைவியுடன் தொடர்பில் இருக்கிறார்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். பிற நடிகையுடன் கள்ள தொடர்பில் இருந்த நடிகர்கள் பட்டியல். பொதுவாகவே நடிகர் நடிகைகளுக்கு என்றால் வாடகைக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நடிகர் நடிகைகள் மீது அவ்வளவு நம்பிக்கை வீட்டு சொந்தக்காரங்களுக்கு. ஒண்ணு சொன்னா நூறு புரிஞ்சுங்க. அதனால்தான் பாத்தீங்கன்னா ஒரு நடிகர் பல நடிகையுடன் உறவு வைத்திருப்பது சினிமாவை பொறுத்தவரையில் தவறாக தெரிவதில்லை. அது ஒரு ஃபேஷன் என்று எடுத்துக்கொள்கிறார்கள். காதல் மன்னன் என்று சொல்பவர் kamalhaasan. ஆரம்பத்துல நடிகை வாணி கணபதி, அதற்கு பிறகு அவரை விவாகரத்து செய்து விட்டார். அதற்கு பிறகு நடிகை சரியாவை திருமணம் செய்து கொண்டார். shruthihaasan, அக்ஷரா ஆகிய இரண்டு மகள்களுக்கு தந்தையானார் kamalhaasan. அத்தோடு நின்று விடவில்லை, gowthami யையும் சேர்த்து கொண்டார். லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தார். அதற்கு பிறகு சிம்ரனுடன் வாழ்க்கை நடத்தினார். andrea வுடனும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். தன்னுடைய பெற்றோர்களிடம் அழைத்து சென்று, குடும்பத்தினரிடம் அழைத்து சென்று andrea வை அறிமுகப்படுத்தி வச்சார். இப்போ வேற ஒரு நடிகருடைய மனைவியுடன் தொடர்பில் இருக்கிறார். இது அவர் தவறாவே சொல்ல மாட்டார், நாமளும் அதை தவறா சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடிகர் sarathkumar சயாதேவி என்ற பெங்களூரை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு இரண்டு மகள்கள். அதுக்கப்புறம் நடிகை ஹீராவை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். நடிகை meena வை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். தேவயானியை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். இந்த லிஸ்ட்டை அடுக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப்பா radhika சரத்துக்கு முன்னால் nagmaவுடனும் கொஞ்ச நாள் வாழ்ந்தார். radhika sarathkumar ஐ திருமணம் செய்து கொண்ட பிறகு அந்த காதல் உறவு அனைத்தையும் மூட்டை முடிச்சு கட்டி வங்காள கடலில் தூக்கி எறிந்து விட்டார். இசையமைப்பாளர் anirudh இன்னமும் சிங்கிளாகவே இருந்து கொண்டு நடிகைகளை மேய்ந்து கொண்டிருக்கிறார். ஆரம்பத்துல andrea, அதற்கு பிறகு பாடகி ஜோனிடா காந்தியுடன் உறவில் இருந்தார். அவர் PARTY க்கு எந்த நடிகையை அழைத்து சென்றாலும் நெருக்கமாக புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து வெளியிடுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். நடிகர் vijaysethupathi ஏற்கனவே திருமணமானவர், மகன் மகளுக்கு தந்தை. அப்படி இருக்கும்போது ஐஸ்வர்யா ராஜேஷுடன் சேர்ந்து வாழத் தொடங்கினார். வீட்டுல குழப்பம் ஏற்பட்டது. இதன் காரணமாக ஐஸ்வர்யா ராஜேஷுடன் இருந்த தொடர்பை துண்டித்துக் கொண்டார் vijaysethupathi. இயக்குனர் பாலுமகேந்திரா மன்மதலீலை மன்னன். இந்திரா காந்தி என்ற பெண்மணியை திருமணம் செய்து கொண்டு ஒரு மகனுக்கு தந்தையானார். அதற்கு பிறகு தன் மகள் வயதை ஒத்த சோபாவை திருமணம் செய்து கொண்டார். சோபா தூக்கிலே தொங்கிவிட்டார். அதுக்கப்புறம் அர்ச்சனா என்ற நடிகையுடன் தொடர்பில் இருந்தார் பாலுமகேந்திரா. அர்ச்சனா பாலுமகேந்திரா படத்தில் நடித்ததற்காக தேசிய விருது வாங்கியவர். பாலுமகேந்திரா இறக்கும் தருவாயில் நடிகை மௌனிகாவை திருமணம் செய்து கொண்டு வாழ்வதாக பத்திரிகையாளரிடமே சொன்னார். ஆனால் பாலுமகேந்திரா மறைவுக்கு மௌனிகாவை வரவிடாமல் இயக்குனர் பாலா கொடுமைப்படுத்தினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அண்ணன் எம்ஜி சக்கரபாணியின் மகன் எம்ஜிசி சுகுமார் நடிகை படாபட் ஜெயலட்சுமியை காதலித்தார். திருமணம் செய்ய மறுத்ததன் காரணமாக படாபட் ஜெயலட்சுமி தூக்கில் தொங்கினார். நடிகர் கவின் பிக் பாஸில் பங்கேற்றவர். இப்போது ஒரே ஒரு படத்தில் வெற்றி படத்தில் நடித்திருக்கிறார். ஓராண்டாகியும் இன்னும் அடுத்த படம் வெளிவரவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கவின் பிக் பாஸில் பங்கேற்ற பொழுது லாஸ்லியாவை காதலித்தார். திருமணம் செய்ய போவதாகவும் அறிவித்தார். ஆனால் பிக் பாஸிலிருந்து வெளியே வந்தவுடன் லாஸ்லியாவை மறந்து விட்டார். லாஸ்லியா காதலையும் முறித்து கொண்டார் கவின். கல்யாண புகழ் வனிதா விஜயகுமார் ஆரம்பத்திலே தன்னுடன் நடித்த ஆகாஷ் என்ற நடிகரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பிறகு அவருடன் கசப்பு ஏற்பட்டது, இருவருக்கும் வாரத்து ஆனது. அதுக்கப்புறம் ராஜன் ஆனந்த் என்பவரை தொழிலதிபர் திருமணம் செய்து கொண்டார் வனிதா விஜயகுமார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை வந்துச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் டான்ஸ் master ராபர்ட்டை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அப்போது வனிதா விஜயகுமார் ஒரு படத்தையும் தயாரித்தார். படம் தயாரித்து வெளிவந்ததும் படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காகத்தான் நான் டான்ஸ் master ராபர்ட்டை திருமணம் செய்து கொண்டேன், மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாது, இப்போது புரிந்து விட்டோம் என்று ரொம்ப அனாயாசமாக சொல்லிவிட்டார் வனிதா விஜயகுமார். அதுக்கப்புறம் நடுத்தர வயதுக்காரர் பீட்டர் பால் என்பவரை கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். அது வீடியோ எல்லாம் வெளியிட்டாரு. ஆனா பீட்டர் பாலுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி மனைவி மனைவி இருக்கிறார். மனைவி சண்டைக்கு வந்துட்டாரு. வனிதா விஜயகுமார் வீட்டுக்கே வந்து கச்சா அம்சான்னு திட்டிட்டார். பீட்டர் பால் போதை பழக்கம் உள்ளவர். அந்த போதை பழக்கத்தை பயன்படுத்தி கொண்டு வனிதா விஜயகுமார் அவருடன் வாழ்ந்து வந்தார். கேட்டதுக்கு என்ன சொன்னாருன்னா, நான் ஒரு யூடியூப் நடத்திட்டு வந்தேன், திடீர்னு அந்த யூடியூப் கேமராமேன் ஓட்டிட்டாரு, வேற ஆள் இல்லை. அப்போ எனக்கு துணைக்கு வந்தாரு பீட்டர் பால். சரி எல்லாத்துக்கும் பயன்படுறாருன்னு சொல்லி அவர் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ அவர் ஏற்கனவே திருமணமானவர்னு சொன்னாங்க. ஆனா ஆக்சுவலா நடந்த கல்யாணமே இல்லை, அது ஒரு ப்ரொமோஷன் அவ்வளவுதான் என்று சொல்லி தடாலடியாக அந்த திருமணத்துக்கு பிரேக்கப் பண்ணிவிட்டார் வனிதா விஜயகுமார். நடிகை rashmika மந்தனா நடிகர் ரஷீத் ஷெட்டியுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அதுக்கு பிறகு அவருடைய சம்பளமும் ஏறிச்சு. தமிழ், ஹிந்தி, மலையாளம் எல்லா படமும் நடிச்சார். ஆனால் ரஷீத் ஷெட்டிக்கு பிரேக்கப் கொடுத்து விட்டார் rashmika மந்தனா. இப்போது ராணாவுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் இருக்கிறார் rashmika மந்தனா. radhika ஆரம்பத்தில் நடிகர் பிரதாப் போத்தனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதற்கு பிறகு ரிச்சர்ட் ராபர்ட் என்ற இலங்கை வாழ் கன்னட தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார். அவரையும் விவாகரத்து செய்தார். கடைசியாக sarathkumar ஐ திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் radhika. நடிகர் சரத்பாபு ஏற்கனவே நடிகை ரமா பிரபாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். பிறகு அவருடன் பிணக்கு ஏற்பட்டு விவாகரத்தானது. ரமா பிரபாவை தொடர்ந்து நடிகர் எம் என் நம்பியாருடைய மகள் ஸ்னேகாவை திருமணம் செய்து கொண்டார் சரத்பாபு. நேரில் இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு தொடர்ந்து நிகழ்ச்சியை கவனித்து வாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.